எல்லாம் சஷ்டி விரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விரதத்தை 6 நாட்கள் கடும் தவத்தோடு இருக்கின்றார்கள். இந்த கந்த சஷ்டியினுடைய ஒரு பெரும் விழாவாக இருக்கக்கூடிய சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய அசுரனை வதம் செய்யக்கூடிய தோற்றமானது முருகப்பெருமானானவன் எழுந்தருளி 4 விதமான அசுரர்களை 4 விதமான வீதிகளிலே வதம் செய்கிறார்.
வணக்கம்ங்க. erode மாவட்டம்ங்க சிவகிரியில் உள்ள புகழ்பெற்ற பழமையான அருள்மிகு வேலாயுத சுவாமி கோயில் இருக்கிறவங்க. கந்த சஷ்டியை முன்னிட்டு பக்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு மாலை 7 மணிக்கு கங்கணம் கட்டினாங்க. கங்கணம் கட்டுற நிகழ்வு தான் நம்ம வந்து இன்னைக்கு பதிவு பண்ணியிருக்கிறோங்க. நிறைய பேர் கந்த சஷ்டி விழாவை முன்னிட்டு கங்கணம் கட்டிக்குவாங்க. கங்கணம் கட்டுறது நிறைய பேர் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. கங்கணம் கட்டும் போது என்ன வந்து ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்காக ஒரு நல்ல வீடியோவா இருக்குங்க. அதனால நம்ம Nantha Food and Travel அதை பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம சேனல் வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கந்த சஷ்டியை முன்னிட்டு காப்பு கட்டுறதை பார்க்கலாமுங்க.
ஆமாங்க.
வாங்க.
பொறுமையா பொறுமையா வாங்க.
இருங்க, லேடிஸ் ஒன்று ஜென்ஸ் ஒன்று கட்டிட்டு கொஞ்சம் வழி வழி அத்தனை வாங்க, ஒருத்தர் அத்தனை வந்துருவேன்.
எல்லோரும் வாங்கிக்கோங்க.
போங்க, அங்க போங்க, அங்க போங்க, அங்க போங்க, அங்க போயிருங்க. கொஞ்சம் வழி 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 போங்க, அத்தனை போங்க. எல்லாம் தரேன்.
கையில வாங்கி வேணாங்க.
கங்கணம் கட்டுறவங்க தேங்காய் வாங்கி கொடுங்க.
சரி பாருங்க.
நாலாம் மடி. நாலாம் மடி, நாலாம் மடி, நாலாம் மடிடா, நாலாம் மடி. கூட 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 சாமிகிட்ட கூட. போ, இந்த பக்கம் போ, போ, அப்படியே போ. கொஞ்சம் வழி விடு.
எல்லாம் முன்னாடி பண்றாங்க, அதான் பிரச்சனை.
சரட கையில கொடுக்காதீங்க. போங்க, அப்படியே போங்க. கொஞ்சம் வழி விடு, நந்தை, கொஞ்சம் வழி விடு.
எல்லாம் ஆளுக்காள் இழுக்கிறாங்க. எடுத்து கொடுக்கலன்னு சாமியுமே தனியா ரெண்டு பேரும் எடுக்க முடியாத கிடக்கு.
கரெக்டா பார்த்து எல்லாம் டைம் நீட்டு பாருங்க. போன் இருக்குது.
இழுத்தீங்கன்னா வராது. ஒரே ஒரு இது வாங்கி.
சுரேஷ், எத்தனை விரதம்? எத்தனை நாள் விரதம்? ஒரு வாரம்.
எப்பவுமே ஒரு வாரம் தான்.
நீங்க எப்பவுமே ஒரு வாரம் தான். வாங்க வாங்க வாங்க.
அப்ப நீ போயிட்டு
நீங்க இருக்கிறீங்களா?
ஒண்ணு வாங்க வாங்கிக்க. ஒண்ணு வாங்கி கட் பண்ணாத.
தேங்காய் நீ வாங்கிக்கோ. இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
எல்லாம் வல்ல erode மாவட்டம் சிவகிரி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வேலாயுத சுவாமி திருக்கோவிலிலே முருகபெருமானை ஆண்டுதோறும் வழிபாடுக்குரிய தெய்வமாக போற்றக்கூடிய நன்னாளாக சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய தினமானது மிக விமர்சையாக நடைபெறுகிறது. இன்றைய தினமானது முதல் நாளாக ரக்ஷாபந்தனம் என்று சொல்லக்கூடிய கங்கணம் கட்டுதல் என்று சொல்லக்கூடிய சிறப்பு நிகழ்ச்சியுடன் துவங்கி இருக்கின்றது. அதே போன்று டெய்லி மாலை 6 மணி அளவிலே முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று முருகப்பெருமானே இந்த ஆலயத்தை வலம் வருவதாக அமைப்புகளை இறைவன் ஏற்படுத்தியுள்ளான். அந்த அமைப்பானது வேலுடைய சுரூபமாக முருகப்பெருமானானவர் ஆலயத்தை பிரதட்சணமாக வலம் வந்து அனைத்து பக்த கோடிகளுடன் பிரதட்சணமாக வலம் வந்து எல்லாம் வல்ல பொதுமக்களுக்கும் இறையருளை பரிபூரணமாக வழங்குகிறார்கள். இங்கு சுமார் ஒரு 500 நபர்களை சார்ந்த பக்த கோடிகள் எல்லாம் இன்று கங்கணம் கட்டியுள்ளார்கள். இவர்களெல்லாம் சஷ்டி விரதம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விரதத்தை 6 நாட்கள் கடும் தவத்தோடு இருக்கின்றார்கள். இந்த தவத்தினுடைய பயனாக அனைத்து பக்தர்களுக்கும் வேண்டிய வண்ணம் வேண்டிய அருளை ஸ்ரீ முருகப்பெருமானானவன் வழங்கி வருகிறார். இது கண்கூட நடக்கக்கூடிய ஒரு அதிசயமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமான் இடத்திலே 6 நாட்களும் 6 விதமான நைவேத்தியங்கள் படைக்கப்படுகின்றது. ஒவ்வொரு நாட்களும் திரிசதை என்று சொல்லக்கூடிய 300 நாமாக்களை முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து ஆராதனை செய்து யாகசாலை பூஜைகள் செய்து வழிபாடுகளை 6 நாட்களும் நடத்தி வருகின்றார்கள். 6வது நாளாக கந்தசஷ்டி அன்று காலை பால்குட திருவிழா என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வும் சத்ரு சம்ஹார ஹோமம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வும் காலை 11 மணி அளவிலே நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மிக அற்புதமான நிகழ்ச்சியாகவும் இந்த கந்தசஷ்டியினுடைய ஒரு பெரும் விழாவாக இருக்கக்கூடிய சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய அசுரனை வதம் செய்யக்கூடிய தோற்றமானது முருகப்பெருமானானவன் எழுந்தருளி 4 விதமான அசுரர்களை 4 விதமான வீதிகளிலே வதம் செய்கிறார். அதை சூரசம்காரம் என்று பொருள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த சூரசம்காரத்தை கஜமுகாசுரன், பத்மாசுரன், சம்பகாசுரன், நிசும்பாசுரன் இப்படி பலவிதமான அசுரர்களை எல்லாம் முருகப்பெருமானானவன் வதம் செய்து மக்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் ஆன்மீக சிந்தனைகளையும் தன்னுடைய பேராற்றலை வழங்கக்கூடிய, வழிபாடு செய்யக்கூடிய பேராற்றல்களை வழங்கக்கூடிய அளவிலே முருகப்பெருமானானவன் தன் அருள் பேராற்றலை வழங்கி வருகிறார்கள். கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் அடுத்த நாள் சுவாமியானவர் திருக்கல்யாண உற்சவம் என்று சொல்லக்கூடிய வைபவத்தை நடத்தி கொள்கிறார். வள்ளி தெய்வயானை சுப்பிரமணியர் என்று சொல்லக்கூடிய வைபவமானது மிக உன்னதமாக சீர்வரிசைகளுடன் நடைபெறுகிறது. விநாயக பெருமான் அரசமர விநாயகருடைய ஆலயத்திலிருந்து சீர்மரபுகளை எல்லாம் எடுத்து வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே வைத்து அங்கு முருகப்பெருமானுக்கு ஆராதனைகளை எல்லாம் பலவற்றாக செய்து அதனை கல்யாண உற்சவம் என்று சொல்லக்கூடிய வைபவமானது நடைபெறுகின்றது. அதன் பிறகு மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக வள்ளி தெய்வ யானையுடன் சுவாமியானவர் 4 விதமான திருவீதிகளையும் உலா வந்து மக்களுக்கு காட்சி கொடுக்கிறார். அதன் பிறகு இங்கு வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் கங்கணம் கட்டி கொண்ட அன்பர்கள் அனைவரும் கங்கண விசர்ஜனம் என்று சொல்லக்கூடிய மங்கள நிறைவானது நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கப்படுகிறது. 6 நாட்களுமே சிறப்பு அன்னதானங்கள். அதே போன்று கந்தசஷ்டி கல்யாண உற்சவத்தன்று மிகச்சிறப்பான உன்னதமான ஒரு அன்னதானமானது விரதம் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான முறையிலே நடைபெறுகிறது. ஆகையால் அனைத்து பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் வேலாயுத சுவாமி திருக்கோவிலுக்கு எழுந்தருளி எல்லா விதமான பரிபூர்ண நலன்களையும் அருளை பாத்திரமாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சிவாய.
அது ஒன்னு வச்சுங்க. சரி.
இல்லைங்களா தெரியல ஆண்டவர்.
கந்தசஷ்டி விழாவில் நீங்களும் கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ண மாதிரியே இருந்திருக்குங்க. ஆமாங்க, நம்ம Nantha Food and Travelல நாம் ட்ராவல் பண்ணக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய தனி சிறப்பு வாய்ந்த இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வை பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருங்க. 4 பேர்த்துக்கு முருக பக்தர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. அவங்களும் கங்கணம் கட்டுறதை பார்க்கட்டுமுங்க.